வணக்கம். மார்கழி மாதம் பிறந்துருச்சுனாவே பனிப்பொழிவு நம்மளை வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் சருமம் மற்றும் உதடுகள் வறண்டு போவது பெரும் பிரச்சனை. குறிப்பாக உதடுகள் வறண்டு வெடித்து சாப்பிடக்கூட முடியாத நிலையை உருவாக்கும். இது முக அழகையும் கெடுத்துடும். கடைகளில் கிடைக்கிற லிப் பாம்களை பயன்படுத்தினாலும் சில சமயங்களில் அவை முழுமையான நிவாரணம் அளிக்கிறதில்ல. அதனால் இயற்கையால் இயற்கையான முறையில் வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு உதட்டு வெடிப்பை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயில் இருக்கிற கொழுப்பு அமிலங்கள் உதடுகளின் ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுது. வறட்சி அதிகமாக இருந்தால் தேங்காய் எண்ணெயை அடிக்கடி உதடுகளில் தடவலாம். குறிப்பாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தடவுறது நல்லது. இது உதடுகளில் இருக்கிற காயங்களை ஆற்றும். தேன் ஒரு இயற்கை ஈரப்பதமூட்டி. இது உதடுகளை மென்மையாக்குவதுடன் வெடிப்புகளை ஆற்றுறதுக்கும் உதவி செய்யுது. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தேனை உதடுகளில் தடவி சிறிது நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவணும். தேனில் இருக்கிற ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் வெடிப்புகளால் ஏற்படும் தொற்றுக்களை தடுக்க உதவி செய்யும். வெள்ளரிக்காயை வட்டமாக நறுக்கி உதடுகளில் மென்மையாக தேய்க்கலாம். இது உதடுகளுக்கு குளிர்ச்சி அளித்து ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவும். கற்றாழை ஜெல் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஈரப்பதமூட்டும் பண்புகளை கொண்டிருக்கிறதுனால இது உதடுகளின் வறட்சியை போக்கி மென்மையாக்க உதவி செய்யுது. தினமும் கற்றாழை ஜெல்லை உதடுகளில் தடவி வரலாம். உதடுகளில் இருக்கிற இறந்த செல்களை நீக்க சர்க்கரை ஸ்க்ரப் பயன்படுத்தலாம். சர்க்கரையை தேன் அல்லது தேங்காய் எண்ணெயுடன் கலந்து பேஸ்ட் பண்ணிட்டு உதடுகளில் தடவி மென்மையாக தேய்த்து வெதுவெதுப்பான நீரில் கழுவணும். இதை வாரத்திற்கு இரண்டு முறை செய்யலாம். அதிக அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையில்லை. ஷியா வெண்ணெய் வறண்ட மற்றும் வெடித்த உதடுகளை உடனடியாக சரி செய்யும் தன்மை கொண்டது. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வெண்ணெயை உதட்டில் தடவி வரலாம். ரோஜாப்பூ இதழ்களில் இருக்கிற இயற்கை எண்ணெய்கள் உதடுகளுக்கு ஈரப்பதத்தை அளித்து மென்மையாக வச்சிருக்க உதவி செய்யுது. ரோஜாப்பூ இதழ்களை பாலில் ஊற வச்சு அரைச்சி பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு உதடுகளில் தடவி பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவலாம். இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பால் மற்றும் மஞ்சள் கலந்த கலவையும் உதடு வெடிப்பிற்கு சிறந்த தீர்வாக அமையும். பாலில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து உதடுகளில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மே வெடிப்புனால ஏற்படுற தொற்று பரவாமல் பாதுகாக்கும். இந்த முறைகளில் தேன், தேங்காய் எண்ணெய், கற்றாழை ஜெல், ஷியா வெண்ணெய் போன்றவற்றை தினமும் இரவில் தூங்கும் முன் உதடுகளில் தடவி வந்தோம் அப்படின்னு சொன்னால் இது உதடுகளுக்கு போதுமான ஈரப்பதத்தை அளித்து வெடிப்புகளை போக்கி மென்மையாகவும் பளபளப்பாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.